ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய காருக்கு புது பிரேக் பேட்ஸை சேஞ்ச் பண்ணுறேன். இந்த வீடியோ எடுக்கும் பொழுது நம்மளுடைய car கிட்டத்தட்ட 37,000 கிலோமீட்டர் ஓடி இருந்தது. இவ்வளோ சீக்கிரத்தில் நான் ஏன் பிரேக் பேட்ஸை சேஞ்ச் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா எல்லாம் ரன்னிங் தான். அதாவது ஹைவேஸில் 60% ரன்னிங்கும் சிட்டிஸில் 40% ரன்னிங்கும் இருக்குது. ஸோ ரன்னிங் அதிகமாக இருக்கிறதுனால பிரேக்கிங்கும் அதிகமாக இருக்குது. அதனால தான் பிரேக் பேட்ஸை நான் இவ்வளோ சீக்கிரம் சேஞ்ச் பண்ணுறேன். ஆனால் சேஞ்ச் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த பிரேக் பேட்ஸோடைய நிலைமை எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்ம செக் பண்ணலாம்னு மெக்கானிக் கிட்ட சொல்லியிருந்தேன். மெக்கானிக் ஐடி பார்த்து சொன்னார், வலது பக்கத்தில் இருக்கிற பிரேக் பேட்ஸ் இன்னும் 2000 கிலோமீட்டர் வரும். ஆனால் இடது பக்கத்தில் இருக்கிற பிரேக் பேட்ஸ் அன்ஈவனா தேஞ்சிருக்கிறதுனால 2000 கிலோமீட்டர் வராது. ஒருவேளை நீங்க 1300 கிலோமீட்டர் ஆச்சு வர வரைக்கும் நான் இந்த பிரேக் பேட்ஸே யூஸ் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலும் இடது பக்கத்தில் இருக்கிற பிரேக் பேட்ஸ் சீக்கிரமா தேஞ்சு போயிடும். ஸோ தேஞ்சு போயிடுச்சு அப்படின்னாக்கா அடுத்தது டிஸ்க் பிளேட் அடி வாங்கும். ஸோ டிஸ்க் பிளேட் அடி வாங்கினா அதோடைய விலை ரொம்ப அதிகம் பிரேக் பேட்ஸை காட்டிலும். ஸோ அதனால நான் மெக்கானிக்கிட்ட என்ன சொன்னேன் அப்படின்னாக்கா புது பிரேக் பேட்ஸை நம்ம போட்டுக்கலாம்னு. அதனால கம்பெனியில நான் விசாரிக்கும் பொழுது எனக்கு சொன்ன விலை 3600 ரூபாய். ஆனால் வெளியில நான் விசாரிக்கும் பொழுது எனக்கு சொன்ன விலை 1400 ரூபாய். இந்த ரெண்டுத்துல நான் எதை சூஸ் பண்ணேன் அப்படின்னாக்கா அந்த 1400 ரூபாய் பிரேக் பேட்ஸ் தான். ஒரு வாட்டி நம்ம போட்டு ட்ரை பண்ணி பார்ப்போம் ரிசல்ட் எப்படி இருக்கு, கம்பெனியோடைய பிரேக் பேட்ஸ் குவாலிட்டியா இருக்கா இல்லை வெளியில வாங்கி போற பிரேக் பேட்ஸும் குவாலிட்டியா தான் இருக்கா அப்படின்னு பார்த்துடலாமே அப்படின்னு நான் அந்த 1400 ரூபாய் ரேட்ல இருக்கிற பிரேக் பேட்ஸை வாங்கி போட்டாச்சு. ஸோ கம்பெனியில ஏன் 3600 ரூபாய்னாக்கா GST plus labour charge அதிகம். சரி ok, இப்போ நம்ம வெளியில வாங்கி புது பிரேக் பேட்ஸ் போட்டிருக்கிறோம். இதோடைய பிரேக்கிங் எஃபிஷியன்சி எந்த அளவுக்கு இருக்கு, நான் அதை டெஸ்ட் பண்ணேன்னா எத்தனை கிலோமீட்டர் ஓட்டி இருக்கிறேன் புது பிரேக் பேட்ஸ் போட்டதுக்கு அப்புறம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா கிட்டத்தட்ட 10,000 கிலோமீட்டர் ஓட்டிட்டேன். அதாவது 37,000 கிலோமீட்டர்ல போட்ட பிரேக் பேட்ஸ் இப்போ நம்மளுடைய வண்டி கிட்டத்தட்ட 47,700 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. So almost 10,000 kilometre. So இந்த 10,000 கிலோமீட்டர்ல எனக்கு ஏதாவது பாதிப்புகள் இருந்ததா புது பிரேக் பேட்ஸ்ல, அதாவது வெளியிலிருந்து வாங்கி போட்ட பிரேக் பேட்ஸ்ல ஏதாவது குறைகள் இருந்துச்சா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இல்லை. கம்பெனியில இருந்த அந்த பிரேக் பேட்ஸ் எந்த அளவுக்கு எஃபிஷியண்டா பிரேக்கிங் போட்டதோ அதே அளவுக்கு தான் இந்த பிரேக் பேட்ஸோடைய எஃபிஷியன்சியும் இருக்கு. ஸோ அந்த 3600 ரூபாய் இந்த 1400 ரூபாய் இதுல எந்த ஒரு டிஃப்ரென்ஸும் எனக்கு தெரியல. இது குவாலிட்டியா அது குவாலிட்டியா ரெண்டுமே குவாலிட்டி தான். நம்மளுடைய பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம போட்டுக்கணும். நான் இதை யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் தரேன்.